சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் தகுதியான பெண்கள் யார் என்று முதலமைச்சர் சொன்ன ஒரு முக்கியமான தகவல். அதை பத்தா பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை முழுமையாக கேளுங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு இம்முறை புதிதாக இருபத்தி எட்டு லட்சத்திற்கும் அதிகமான பெண்கள் விண்ணப்பித்துள்ளனர். அவர்களின் தகுதியான பெண்கள் தேர்வு செய்யப்பட்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மாதம் ரூபாய் ஆயிரமானது வழங்கப்படும் என முதலமைச்சர் அறிவித்துள்ளார். அந்த வகையில் புதுக்கோட்டையில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய போது இதனை அவர் தெரிவித்தார். அதனால் முதலமைச்சர் சொன்ன தகுதியான பெண்கள் யார் என என்பதை இங்கே காணலாம். தமிழ்நாடு அரசின் முன்னுரிமை முன்னுரிமையற்ற ration card களை வைத்திருக்கும் குடும்பங்களை சேர்ந்த பெண்களாக இருப்பின் அவர்கள் இத்திட்டத்திற்கு விண்ணப்பித்திருந்தால் அந்த குடும்பங்களின் பெண்களின் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை விண்ணப்பம் ஏற்கப்படும். மேலே சொல்லப்பட்ட தகுதிகளுடன் சொந்த பயன்பாட்டுக்கு கார் வை வைத்திருக்காதவர்கள், குடும்ப ஆண்டு வருமானம் இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கு உட்பட்டு இருக்கும் குடும்ப பெண்கள் இத்திட்டத்தில் சேர்க்கப்படுவார்கள். அதேபோல அரசு ஊழியராக இருந்து ஓய்வு பெற்றவர்கள், ஆண்டிற்கு ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கும் குறைவாக கால முறை ஓய்வூதியம் பெறும் குடும்பங்களில் ஓய்வூதியம் பெறாதவர்களை தவிர்த்து மற்ற தகுதியான பெண்கள் இருப்பின் அவர்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பித்திருந்தால் அவர்களின் விண்ணப்பம் ஏற்கப்படும். ஆகையால் குடும்பத்தில் யாரும் அரசு ஊழியர்களாகவும் கவுன்சிலர், எம்எல்ஏ போன்ற மக்கள் பிரதிநிதிகளாகவும் யாரும் இருக்கக்கூடாது. மேலே சொல்லப்பட்ட அனைத்து தகுதிகள் இருந்தும் குடும்பத்தில் யாரேனும் வார்டு உறுப்பினரை தவிர்த்த மற்ற மக்கள் பிரதிநிதி பதவிகளில் இருந்தால் இந்த மகளிர் உரிமைத்தொகை கிடைக்காது என்று சொல்லப்படுகிறது. அதேபோல பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் பொருட்டு தமிழ்நாடு அரசு செயல்படுத்தும் இத்திட்டத்தில் சேருவதற்கு மேலே சொல்லப்பட்டுள்ள விதிமுறைகள் மிக முக்கியமானவை. இவற்றை பூர்த்தி செய்யும் குடும்பங்களை சேர்ந்த பெண்கள் அனைவருக்கும் நிச்சயம் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சேர்க்கப்படுவார்கள். ஆகையால் இவர்களையே தகுதியான பெண்கள் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். ஆகையால் இத்தகைய தகுதிகளையுடைய பெண்களுக்கு விரைவில் மகளிர் உரிமை தொகை கிடைக்கப் போகிறது. டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் புதிதாக சேர்க்கப்படுபவர்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரமானது கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், கர்ப்பிணிகளுக்கு ரூபாய் பதினொன்றாயிரம் அரசின் இந்த திட்டத்தில் சேருவது எப்படி என்று இங்கே முழுமையாக காண்போம். அதாவது மத்திய அரசு கர்ப்பிணிகளுக்கு பதினொன்றாயிரம் வழங்குகிறது. இந்த திட்டத்தில் சேருவது எப்படி என்பதை குறித்து இங்கே காணலாம். நாட்டில் உள்ள பெண்களுக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் அவர்கள் பொருளாதார ரீதியாக வலிமைப்படுத்தும் நோக்கில் பல்வேறு திட்டங்கள் மூலம் அவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. அப்படி ஒரு திட்டம்தான் பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா திட்டம். இந்த திட்டம் மூலம் கர்ப்பிணிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் பதினொன்றாயிரம் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பிரதமர் மந்திரி மாத்ரு வந்தனா திட்டத்தை மத்திய அரசு தொடங்கியது. இந்த திட்டமானது கர்ப்பிணி பெண்கள் மற்றும் புதிதாக பிறந்த குழந்தைகளின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்காக இந்த திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தால் இந்த திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தாய்மார்கள் மற்றும் குழந்தைகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு கர்ப்பிணிகளுக்கு நிதி உதவி வழங்குவதும் இந்த திட்டத்தின் நோக்கமாகும். இந்த திட்டத்தில் அளிக்கப்படும் உதவித்தொகை மூலம் கர்ப்பம் மற்றும் பிரசவத்தின் பெண்கள் அத்தியாவசிய ஊட்டச்சத்து மற்றும் சுகாதார சேவைகளை பெற முடியும். கர்ப்பிணி பெண்களுக்கு நிதி பாதுகாப்பை இந்த திட்டம் வழங்குகிறது. இந்த திட்டத்தில் பயன்பெற பட்டியல் பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். பிபிஎல் ration card வைத்திருக்கும் பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் பிரதான் மந்திரி ஜீன் ஆரோக்கிய யோஜனா பயன்பெறும் பெண்கள், ஆண்கள் ரூபாய் எட்டு லட்சத்திற்கு குறைவான குடும்ப வருமானம் கொண்ட பெண்கள் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம். மத்திய அரசு, மாநில அரசு ஊழியர்கள் இந்த திட்டத்தில் சேர முடியாது. அந்த வகையில் இந்த பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா திட்டம் மூலம் கர்ப்பிணிகளுக்கு ரூபாய் பதினொன்றாயிரம் வழங்கப்படுகிறது. இந்த தொகையானது நேரடியாக பயனாளிகளின் வங்கி கணக்கிற்கு அரசு அனுப்புகிறது. முதல் முறையாக தாயாகும் பெண்களுக்கு இரண்டு தவணைகளில் ரூபாய் ஐயாயிரம் கிடைக்கும். இரண்டாவது குழந்தைக்கு ஆறாயிரம் கிடைக்கும். இரண்டாவது குழந்தை பெண் குழந்தையாக இருந்தால் ஒரு தவணையில் ரூபாய் ஆறாயிரம் பெண்களுக்கு வழங்கப்படும். இரண்டாவது குழந்தைக்கு சலுகைகளை பெறுவதற்கு கர்ப்பன கர்ப்ப காலத்தில் பதிவு செய்வது கட்டாயமாகும். இது பிறப்பின் போது பாலின விகிதத்தை மேம்படுத்தவும் சிசு கொலையை தடுக்கவும் உதவும் என்று சொல்லப்படுகிறது. இந்த பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா திட்டத்தில் சேருவதற்கு பெண்கள் P M M V Y dot W C D dot government dot in என்ற இணையதளத்தில் உள்ள ஆன்லைன் படிவத்தை நிரப்ப வேண்டும். இந்த திட்டத்தில் தகுதியுடைய பெண்கள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்க முடியும். இதற்கான தேவையான ஆவணங்களை அவர்கள் சமர்ப்பிக்க வேண்டும். ஆகையால் இந்த பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா திட்டத்தில் சேருவதற்கு தகுதியுள்ள பெண்கள் அனைவரும் அங்கன்வாடி மையத்தில் திட்டத்தின் கீழ் பதிவு செய்ய வேண்டும். இந்த பதிவு செய்வதற்கு பயனாளி பரிந்துரைக்கப்பட்ட விண்ணப்ப படிவம் ஒன் ஏஐ அனைத்து வகையிலும் பூர்த்தி செய்து தொடர்புடைய ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். படிவத்தை சமர்ப்பிக்கும் போது பயனாளி தனது எழுத்துப்பூர்வ ஒப்புதல், அவரது கணவர், குடும்ப உறுப்பினரின் மொபைல் எண் மற்றும் அவரது வங்கி, தபால் அலுவலக கணக்கு விவரங்களுடன் ஆதார் விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். இதற்கு பெண்ணின் ஆதார், பேன் கார்டு, கல்வி சான்றிதழ், குடும்ப வருமான சான்றிதழ் ஆகியவற்றையும் சமர்ப்பிக்க வேண்டும். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்பட்டவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.